ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த பதிவில் தேரழுந்தூர் 12ஆம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த பாசுரம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 1599வது பாசுரமாக அமைந்துள்ளது. முதலில் பாசுரத்தை சொல்லிவிட்டு பின்னர் அதன் விளக்கத்தையும் காண்போம். கோவானார் மடிய குலையார் மழுக்கொண்டு அருளும் மூவாவானவனை முழுநீர் வண்ணனை அடியார்க்கு ஆ என்று இறங்கி தென்னழந்தையில் மன்னி நின்ற தேவாதி தேவனை யான் கண்டு கொண்டு திளைத்தேனே. விளக்கம்: கர்வம் கொண்ட அரசர்கள் அனைவரும் மடியும்படி அழிக்கவல்ல சக்தி படைத்த கோடாலியை கையில் உடையவனாயும், முதுமை இல்லாத இளம் தோற்றத்தை உடையவனாயும், கடல் நீர் போன்ற நிறத்தை உடையவனாயும், நித்திய சூரிகளின் தலைவனாயும், பக்தர்களுக்கு அருள்பாலிக்க அழகிய அழுந்தூர் என்னும் தேரழுந்தூரில் ஆவா என்று இறங்கி வந்து அருள்பாலிக்கும் பெருமானை தான் கண்டு களித்ததாக நமக்கு இந்த பாசுரத்தின் மூலம் திருமங்கை ஆழ்வார் எடுத்துரைக்கிறார். இதுதான் இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV Narayanan, Chennai.